ஒரு பவுச் நான் கேட்டேன் சார். ஒரு பவுச்சுக்கு உடைஞ்சு போன பவுச்சை தான் நான் இத்தனை நாளா எடுத்துன்னு போயிருந்தேன். ஒரு பவுச் எங்க இருக்கு தெரியுமா? மேல இருக்கு, பரண மேல இருக்கு.
அதை எடுக்க மாட்டேன்.
அதை எடுக்க கூட இவ்ளோ பண்றாங்க சார்.
சார், எது வேஸ்டா இருக்கட்டும், ஃபுல்லா உடைச்சு முடிச்சு பிறகு அப்புறம் யூஸ்.
ஓ, உடைச்சு நொறுக்கின பிறகு.
சார், உடைச்சு தூள் தூளா கிடக்குது. இந்த பார்ட் தனியா இருக்கு, இந்த பார்ட் தனியா இருக்கு. அப்புறம் எப்படி ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போக முடியும்? அந்த உடைஞ்சு போன பாக்ஸே 2 வருஷமா வச்சிருந்தேன். இப்பதான் ஒரு 4 நாள் 3 நாள் இருக்கும், அப்பதான் எடுத்தே தந்தாங்க.
சார், ஒரு சைடு யூஸ் பண்ணிக்கோ, வேஸ்ட் எதுக்கு பண்றது, எல்லாம் முடிச்சு ஒரு
சார், ரெண்டு சைடுமே உடைஞ்சிருச்சு சார்.
ஆக்சுவலா நீங்க அமைதியா இருக்கதா உங்களுக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க ஒரு வாய் திறந்தா நீங்க 10 பாயிண்ட் வருது.
அது படிக்கும் போது கூட சார், நம்ம ஒரு 4 லைன் சொல்லிதான் அதுல ஒரு 100 டவுட் வரும். எனக்கு ரொம்ப டென்ஷன்
சார், டவுட் தானே வருது, நியாயம் தானே? டவுட் தானே கேக்குறேன்.
நியாயம் தானே? டவுட் வர்றதுங்க அறிவே.
சார், 100 டவுட் கிளாஸ்ல அந்த மேமும் கேட்க விட மாட்டாங்க.
சார், 100 டவுட்.
ரேஸ் ஹேண்ட்ஸ் பண்ணா "Why are you raising hands? Keep hands downன்றாங்க. எனக்கு வருது பாருங்க கோவம்.
எனக்கே வருது.
கேட்க மாட்டேங்கிறாங்க. அந்த மிஸ் கேட்க விட மாட்டாங்க. யார்
யாரை கேக்குறது? யாரை கேக்குறது நாங்க?